ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் வந்து அவருடைய ரெக்கார்டு வந்து பிரேக் ஆயிடுச்சு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது ஆறு வயதில் அவர் வச்ச அந்த நேஷ்னல் அவார்டு அப்படிங்கிறது, அதாவது முதல் நேஷ்னல் அவார்டு வந்து ஆறு வயதில் வாங்கினார். அந்த அவார்டை ஒரு சிறுமி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அதற்காக பேரை தூக்க நாலு பேர், பட்டத்தை பறிக்க நூறு பேர், குட்டிச்சவத்தை எட்டி பார்த்தா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாட்டு பாடாமல் டக்குன்னு அந்த சிறுமிக்கு ஃபோனை போட்டு, சூப்பர்மா, நான் ஆறு வயசு பண்ண சாதனையை நீ நாலு வயசுலேயே பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட, அந்த பொண்ணுக்கிட்ட கங்க்ராச்சுலேட் சொல்லி அவங்க அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்களுடைய என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன், நீங்கள் நான் வந்து வழிகாட்டுறேன், அதுக்கேற்ற மாதிரி இந்த பொண்ணை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் படிப்பையும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க, நான் சொல்கிற இந்த ரூட்டையும் வந்து பார்த்துக்கோங்க, because is a very talented child. So கண்டிப்பாக பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லா அட்வைஸும் பண்ணுறேன், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு வாக்குறுதி அப்படிங்கிறது அந்த பெற்றோருக்கு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் கிட்ட இருந்து நமக்கு இவ்வளோ பெரிய விஷயம் கிடைக்குது அப்படிங்கிறப்ப அந்த சிறுமியும் ஹாப்பி, எல்லாருமே ஹாப்பி. கமல் சாரும் வந்து ஐயோ என் ரெக்கார்டை உடச்சிட்டாவ அப்படின்ற மாதிரி எந்த ஒரு மண்டை கனமும் இல்லாமல் இப்படி ஒரு செயல் செய்தது அப்படிங்கிறது அனைவராலும் வந்து பாராட்டப்படுகிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I am very happy to be a fan of Kamal sir அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கமல் சாருக்கு ட்விட்டரில் இந்த கிரே கலர் டிக்கு அப்படிங்கிறது வராமல் இருந்தது. நிறைய பேர் வந்து கமல் சாரை டேக் பண்ணி இந்த மாதிரி சார் பண்ணுங்கள் சார், ஏன்னா அப்போ தான் நீங்கள் சொல்கிற போஸ்ட்டு, நீங்கள் சொல்கிற அந்த கருத்துக்கள் இன்னும் நல்லா ரீச் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அந்த கிரே டிக் வந்து எனேபிள் பண்ணிட்டாங்க. இப்போ கமல் சார் போடுற ட்வீட் வந்து இன்னும் வந்து ரீச் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து கண்கூடாகவே பார்க்குறோம். பட் அதற்கான ஒரு முன்னோடியும் கமல் சார் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறது அப்படிங்கிறது தான். ஆனால் கமல் சார் ஃபேன்ஸ் சொல்லியும் அதை கமல் சார் எடுத்துக்கணும்ல, அது எடுக்கிறது அப்படிங்கிறது அவர் அவருடைய ஃபேன்ஸ் மேலே வச்சிருக்க அந்த ஒரு மரியாதையை காட்டுகிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கலைமாமணி விருது அறிவிச்சாச்சு. அதில் நம்ம மணிகண்டன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான சிறந்த நடிகருக்கான விருது ஸோ மணிகண்டன் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ கமல் சாருடைய ஃபேன் பாய் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் முழுக்க முழுக்க கமல் சார் அவ்வளோ தூரம் வந்து ஆராதனை பண்ணி ஒவ்வொரு விஷயமும் கமல் சாருக்காக அவ்வளோ பேசுவார். ஸோ அவருக்கு இந்த விருது கிடைத்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து நம்ம மோகன்லால் அவர்களுக்கு தாதா சாகேப் பால்கே அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ரஜினிகாந்த் வாங்கிட்டாரு. ஸோ எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. என்னடா அது வாங்குறவர் வாங்கலையே அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருப்பீங்க. எஸ், சொன்னதை தான் கமல்ஹாசன் அவர்கள். ஸோ அந்த அவார்டுக்கு வந்து தகுதியுள்ள ஒரு நபர் இந்த சினிமாவுக்கு அப்படிங்கிறது இந்தியன் சினிமா நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு ஆள் தான்.
இந்த தாதா சாஹேப் பால்கே வந்து கமல்ஹாசன் அவார்டு நாளைக்கு மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, சரியா? ஸோ அந்த லெவலுக்கு ஒரு வேல்யூ உள்ள ஒரு மனுஷனை இன்னும் அவார்டு கொடுக்காம இழுத்தடிக்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது தெரில. பட் மோகன்லால் அவர்கள் மேலே எங்கள் நமக்கு வந்து பெரிய ஒரு இது கிடையாது. இருந்தாலும் நேஷ்னல் அவார்டெலாம் ஜவானுக்கு நம்ம ஷாருக் கானுக்கு வரும் பொழுது தாதா சாஹேப் பால்கே அவார்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோகன்லாலுக்கு ரிசர்வ்டு தான், அதில் இல்லைன்னு நான் சொல்லல. பட் இருந்தாலும் கமல் சார் என்ற ஒரு ஜாம்பவான் இருக்கும்போது இந்த மாதிரி அவார்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த அவங்களுக்காக நம்ம பேசலை, பிஜேபிக்காக வந்து சப்போர்ட்டிவாக இல்லை அப்படின்றதற்காக இது பண்ணுறது அப்படிங்கிறது முட்டாள்தனமாக எனக்கு வந்து படுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து கமல் சார் மற்றும் லோகேஷ் கனகராஜ் அவர்களை காப்பி அடித்து அப்படியே இப்போ கூலி படத்தில் திருப்பியும் லோகேஷும் நம்ம அனிருத்தும் அதை ரீக்ரியேட் பண்ணாங்க. இப்போ தெலுங்குல அளவுக்கு பயங்கர ஹிட் ஆகிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் ஒரு படம் வந்துச்சுல, they call me OG அப்படின்ட்டு, அந்த படத்துலையும் வந்து மியூசிக் டைரக்டரும் டேரக்டரும் வந்து ஒரு குத்து போட்டிருக்காங்க அதே மாதிரி. பட் படம் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லைன்ற மாதிரி தான் விமர்சனம். பட் இருந்தாலும் பவன் கல்யாண் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இந்தியன் த்ரீ லிங்குசாமி ஒரு சைடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இன்னொரு சைடு வந்து வேல்ஸ் இன்டர்நேஷனல் வந்து இந்த படத்தை டேக் ஓவர் பண்ணுறது பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ யார் அப்படின்ற முடிவு கூடிய விரைவில் நமக்கு வந்து தெரியப்படும். ஏன்னா கமல் சார் ஏற்கனவே சொல்லியிருந்தார்ல, லிங்குசாமிக்கு ஒரு படம் கொடுக்கணும், அது வந்து இதுவாகத்தான் இருக்கும்ன்ற மாதிரி சொல்லப்படுது. லிங்குசாமி இந்த ஆஃபரை வந்து வாங்குவாரா இல்லையாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இந்த எயிட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பேயில் பயங்கரமான தாதாவாக கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹிட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தார். இப்போ ஒரு ஆர்டிக்கலில் வந்துருந்துச்சு, அதில் எயிட்டீன் எயிட்டிஸில் கமல் சார் டாமினேட் பண்ண மாதிரியே வரல. அதாவது பெரிய பத்திரிகையே Kamal Haasan a threat to Bombay heroes அப்படின்ற மாதிரி ஆர்டிக்கலே வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ அப்படிப்பட்டதில் அவருடைய பேர் ஒரு இது கூட இல்லை அப்படிங்கிறது வருத்தம் அளிக்குது. ஸோ கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்க ஆர்டிக்கல் எழுதும் பொழுது, சரியா? அதில் டாப் வந்து அமிதாப் பச்சன், மிதுன் சக்கரவர்த்தி அப்படி மாதிரி போட்டிருந்தாலும் கமல்ஹாசன் அவர்களுடைய பேரே இல்லை. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் goodbye.